ADUTHA THALAIMURAI டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சாலை சுண்டபாளையம் சாலையில் அமைந்துள்ள சக்தி முத்து மாரியம்மன் திருக்கோவில் வளாகத்தில் தமிழ்நாடு திருவள்ளுவர் மக்கள் கூட்டமைப்பு மற்றும் கோவை மாவட்ட வள்ளுவர் குல மக்கள் இணைந்து நடத்தும் 2026ஆம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் தினம் பொங்கல் விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இதில் ஜோதிடர் முருகானந்தம் வெள்ளிங்கிரி தலைமையில் சிறப்பு விருந்தினராக தமிழ் அமுதம் புலவர் புலியகுளம் ஐயாசாமி கலந்து கொண்டு திருவள்ளுவர் திருவுருவ படத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ச. ப. கார்த்திகேயன் வரவேற்புரையாற்றினார். தொடர்ந்து பொதுமக்கள் முன்னிலையில் பொங்கல் வைத்து திருவள்ளுவருக்கு படையலிட்டு பூஜைகள் செய்து வழிபட்டனர்.
திருக்குறள் வணக்கம். தெய்வ புலவர் ஐயன் திருவள்ளுவருடைய பிறந்த தினம் 2057ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா இன்று கோவை மாவட்டத்திலே சிறப்பாக விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் தெய்வ புலவர் திருவள்ளுவருக்கு இன்று அனைத்து இடங்களிலும் சிறப்பு பூஜைகளும் வழிபாடும் செய்து தமிழ் மக்கள் அனைவரும், தமிழ் புலவர்கள் அனைவரும் வணங்கி வருகிறார்கள். அந்த வேளையிலே கோவை மாவட்டத்தில் உள்ள வள்ளுவர்குடி பெருமக்களும் தமிழ்நாடு திருவள்ளுவர் மக்கள் கூட்டமைப்பும் இந்த தெய்வ புலவர் திருவள்ளுவர் தின விழாவை இன்று இங்கு நடத்தி வருகிறோம். இந்த விழாவினுடைய சிறப்பாக நாம் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைப்ப விரும்புவது, திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க தமிழக அரசு முயற்சி எடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் தெய்வ புலவர் திருவள்ளுவருக்கு இந்த பகுதியிலே சிலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இன்று இந்த விழாவின் மூலம் தமிழக அரசுக்கும் அனைத்து மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு திருவள்ளுவர் மக்கள் கூட்டமைப்பின் சார்பாக அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகள்.